வணக்கம் முருகா. நாளைக்கு இதனாலேயே நான் வந்து கோயிலுக்கு போகிறேன் முருகா, திருத்தணி போகிறேன் முருகா. ஏன்னா பல பிரச்சனை முருகா ஃபோன்னால. காலையில் ஒரு ஃபோனு, மதியம் ஒரு ஃபோனு, நைட்டு ஒரு ஃபோனு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிசுக்கு நாய் கச்சிச்சு, மித்துனுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வீட்டுக்காரர் மாமா அவர் கறி வாங்கணும் உடனே வாண்டுறாரு, அதுக்கும் ஃபோனு. சொல்லுங்க முருகா, நான் என்னதான் பண்ணுறது? என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணால் எடுக்குதா இல்லை இவங்க ஃபோன் பண்ணால் எடுக்குதான்னு தெரியல முருகா. அவள் என் பொண்டாட்டி உடனே ஃபோன் பண்ணி நீ உடனே வீட்டுக்கு வா, எங்கே சுற்றி நிற்கிற, இத்தனை மணி ஆச்சு, டைம் ஆச்சு அப்படின்றா. இல்லைன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றா. நான் என்ன முருகா பண்ணிட்டோம்? நான் இங்கே ஓடுறதா இல்லை அங்கே ஓடுறதா நீங்களே சொல்லுங்க முருகா. என்னால் முடியல முருகா. இந்த பாருங்க, போன வாரம் தனிசு வந்து நாய் கச்சிப்புச்சு, நாய் கச்சிப்புச்சு வா அடுக்குமார் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தாக்கா ஊசி போட்டு நேற்று வந்து ஒரு வீட்டில் எடுத்து வந்து விட்டுட்டேன் முருகா நல்லபடியா. அப்புறமேட்டு நாய்க்கும் ஊசி போட்டுனுவான்னு சொல்கிறாங்க. இந்த கொடுமை எங்கன்னா அடுக்குமா முருகா? நீங்களே சொல்லுங்க முருகா. என்னால் முடியல முருகா. இந்த அண்ணனா பிறந்தது வந்து ஏன்னா பிறந்தோம் அப்படின்னு ஒரு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம் யாரும். ஞாயிற்றுக்கிழமைனா பிரியாணி செஞ்சுனுவா, அதில் முட்டை வை, அதில் சிக்கன் 65 வை அப்படின்னு ஒரே கண்டிஷன் போட்டு தள்ளுறாங்க முருகா. இதில் எங்கள் மாமா வந்துட்டா போதும் முருகா, அவருக்கு வந்து மட்டன் கீமா செய், மட்டன் கிரேவி செய், சிக்கன் பெப்பர் செய் அப்படின்னு ஒரே புலம்பல் முருகா. இந்த புலம்பல் என்னால் தாங்கவே முடியல முருகா. கடைக்கு ஓடு, இங்கே வா, உடனே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உடனே போனு, திருப்பி அந்த வண்டி எடுத்துன்னு வந்து ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து அவங்க வீட்டில் விடணும். வீட்டில் விட்டோடனே மேலே வண்டி மேலே கவர் போத்துனியா, குழந்தைங்களை எடுத்து வந்து விட்டியா, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் கண்காணி அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் கண்காணிக்கலான்னு போனாக்கா சின்னவன் இருப்பான். அவன் நேற்றுக்கு மாமா நான் வந்து டிக்டாக் பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன்னு அவன் ஆடுற டான்ஸ் நம்மளால பார்க்கவே முடியாது முருகா. அந்த அளவுக்கு ஆடுவான். ஆனால் பெரியவன் இருக்கிறான் பாருங்க, அதுக்கு மேலே ஆடுவான். இதுதான் கிடையாது. சரின்ட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் எங்கள் ஒய்ஃபும் வண்டியில் கிளம்பி வந்தாக்கா ஒரு போர் முடிச்சுட்டு வர மாதிரியே இருக்கும் முருகா. போர்னா ராஜராஜ சோழன் அந்த பட தளபதி எந்த மாதிரி ஒரு போர் வந்து மெயின்டைன் பண்ணுவாரோ அந்த மாதிரி இருக்கும் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே. தினம் தினம் ஒரு அண்ணனா நான் படுற கஷ்டம் முடியல முருகா. இந்த மாதிரி பிரச்சனைலாம் யார் யாருக்கு இருக்குதோ அவங்களாம் வந்து கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ ஃபைனலாக ஒன்று சொல்ல மறந்துட்டோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாளைக்கு எங்கள் தங்கச்சியும் என் ரெண்டு மச்சாங்களையும் சேர்த்து தான் கூட்டின்னு வரேன் முருகா உன் சன்னதிக்கு. நான் இதை சொல்லாமல் நான் அவங்க போயிட்டேனாக்கா அவங்க ஃபோன் பண்ணி மலையிலேருந்து நீ வந்து இறங்கி என்னை கூட்டின்னு போ, அதை எப்படி நீங்கள் சொல்லாமல் போகலாம்? சரண்யாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க எடுக்கலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா முருகா? அதனால் அவங்களையும் சேர்த்துட்டுன்னு வரேன் முருகா உன் சன்னதிக்கு. புண்ணிய காரியம் செய்யறதுக்கு அவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கும்? அதனால் அங்கே வந்தாவது கொஞ்சம் புண்ணியம் தேட்ட முருகா. ஏன்னா என்னால் முடியல முருகா. என்னுடைய இதுவை வந்து உங்ககிட்ட வாக்கு மூலமாகவே நான் கொடுத்துட்டேன், நீங்களே பார்த்துக்குங்க. என்னால்